இந்த உடம்புல ஏவி விட்ட கெட்ட சக்திகள், சில பேர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, என்னமோ உடம்புல என்னமோ ஒரு சக்தி இருக்குது, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, ஏவல் இருக்குன்னு சொல்லி அது அவங்கள ரொம்ப சங்கடப்படுத்தும். சரியான தூக்கம் இருக்காது, ஏதாவது மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது விஷயங்கள் செய்துக்கிட்டே இருப்பாங்க, உடம்பு முடியாமல் போய்கிட்டே இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இது வந்து இருக்கிறவங்களுக்கு உணரலாம், ஏதோ ஒரு கெட்ட சக்தி. அதெல்லாம் இல்லாமல் எளிமையாகவே நம்ம வந்து இந்த பரிகாரங்களை வீட்லேயே நம்ம சொல்கிற மாதிரி செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கெட்ட சக்திகளுடைய வீரியம் குறைஞ்சி போயிடும். இது மாதிரி மூணு தடவை இல்லை ஒம்பது வாட்டி அந்த தண்ணியை அடிச்சு விடணும். இந்த இந்த அடிச்சுட்டு அதுக்கப்புறம் முகத்தில் என்ன பண்ணணும், கழுவக்கூடாது, உடனே வந்து முகத்தை அலம்பக்கூடாது. பன்னெண்டு முறையாவது செய்யணும். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி செய்துக்கிட்டே வந்தால். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உடம்புல ஏவி விட்ட கெட்ட சக்திகள். சில பேர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, என்னமோ உடம்புல என்னமோ ஒரு சக்தி இருக்குது, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, ஏவல் இருக்குன்னு சொல்கிறது உண்டு. ஒரு கெட்ட சக்திகள், ஒரு அமானுஷ்யமான சக்திகள், ஏதோ ஒரு ஒரு மாற்று விஷயங்கள் நம்ம உடம்புல இருந்தால் அது அவங்கள ரொம்ப சங்கடப்படுத்தும். சரியான தூக்கம் இருக்காது, ஏதாவது மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது விஷயங்கள் செய்துக்கிட்டே இருப்பாங்க, உடம்பு முடியாமல் போய்கிட்டே இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இது வந்து இருக்கிறவங்களுக்கு உணரலாம், ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குப்பா அப்படின்வாங்க. அப்படிப்பட்ட கெட்ட சக்திகள் இருந்தால் அதை அடித்து விரட்டக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இப்போ நம்மக்கிட்டலாம் இப்போ அருள்வாக்கு பார்க்க வராங்க நம்மக்கிட்ட. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா அதுக்கு பரிகாரங்கள்லாம் செய்வோம், செலவுகள் பெருசாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் எளிமையாகவே நம்ம வந்து இந்த பரிகாரங்களை வீட்லேயே நம்ம சொல்கிற மாதிரி செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கெட்ட சக்திகளுடைய வீரியம் குறைஞ்சி போயிடும். நல்லா செய்து பார்க்கலாம். அதுலேயும் நிறைய வீட்டுங்களில் பெண்களுக்கு தான் இந்த கெட்ட சக்திகளுடைய பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கும் இருக்கும், கொஞ்சம் அதிகம். நம்ம ஆண்களுக்கு ஒரு பத்து பேருக்குன்னா இவங்க வந்து ஒரு பன்னெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அவங்கள ரொம்ப பாடாப்படுத்தும் அது. அதனால் நம்ம அதுக்கு வந்து ஈஸியான ஒரு வழி செய்யலாம். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கால் கிலோ கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்து எது அப்படின்னா தெரியும் இல்லையா, நமக்கு இட்லி தோசைக்கெல்லாம் அரைக்கக்கூடிய உளுந்து. தோலை உரிச்சிருந்தால் அது வெள்ளை உளுந்து, நமக்கு வழக்கமாக நீங்கள் கடையில் வாங்குறது. தோல் உரிக்காமல் இருந்தால் அது கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி கருப்பு உளுந்து நமக்கு ஒரு கால் கிலோ வாங்கிக்கிங்க. அடுத்தது படிகாரம்னு சொல்லிட்டு கடையில் கேட்டால் கிடைக்கும், நாட்டு மருந்துகளில் கூட கிடைக்கும். படிகார கல், படிகார கல்லுன்னு வந்து வீட்டுக்கு திருஷ்டியெல்லாம் கூட கட்டி தொங்க விடுவாங்களே, அதுக்கு பேர் படிகார கல். அந்த நம்ம ஷேவெல்லாம் பண்ணால் கூட அந்த படிகார கல்லை வச்சு தேய்க்கிறது உண்டு அந்த கடையில். அதான் அந்த கல் தான் நமக்கு தேவை, அந்த படிகார கல் தான் வேணும். இது அதுக்கப்புறம் நாய்க்கடுகுன்னு சொல்லிட்டு ஒரு இது, அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். நாய்க்கடுகு நல்லா பேர் வச்சுக்கணும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற கடுகுலேயே நாய்க்கடுகுன்னு பேர், அதுக்கு பேர். அது வேறு மாதிரி இருக்கும், அது ஒரு மாதிரி சோம்பு மாதிரி இருக்கும் அது. அந்த க அது வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கிங்க. இந்த படிகார கல் ஒரு ஐம்பது கிராம் ஒரு கட்டியாக வாங்கிக்கிங்க, ஒரு கட்டியாக வாங்கிக்கிங்க. இந்த மூணு பொருள் தான். இதை என்ன பண்ணுங்கள், நைட்டு முத நாள் நைட்டு, இப்போ இன்றைக்கி நைட்டு என்ன பண்ணுங்கள், அந்த ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் இதை இந்த கருப்பு உளுந்து, இந்த படிகார கல், அப்புறம் இந்த நாய்க்கடுகு எல்லாத்தையும் உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றி ஊற விட்டுடுங்க. அது பாட்டு ஊறட்டும். மறுநாள் காலையில், நாளைக்கு மறுநாள் காலையில் இருந்தோம்னா அது நல்லா ஊறி போய் அந்த இருக்கும். நீங்கள் நல்லா கையை விட்டு இல்லை ஒரு கரண்டியை விட்டு கலக்கி விடுங்க. கலக்கிட்டால் அந்த ஊறினதெல்லாம் நல்லா வந்து தண்ணி மேலே இருக்கும். கீழே அந்த அந்த உளுந்து, நாய்க்கடுகு போகுது, அப்புறம் அந்த கல், படிகார கல், இதெல்லாமே உள்ளே இருக்கும். தண்ணி நல்லா மேலே நிறைய இருக்கும். அது கலர் மாறி இருக்கும். ஏன்னா அந்த உளுந்து இதெல்லாம் ஊறுது இல்லையா அந்த தண்ணி. இப்போ நமக்கு எது தேவைன்னா அந்த தண்ணி தான் தேவை, அந்த மெட்டீரியல் வேண்டாம், உளுந்து இதெல்லாம் நமக்கு வேண்டாம். அதை என்ன பண்ணுங்கள், அந்த தண்ணியை முண்டுக்குங்க. ஒரு டம்ளர்லையாவது இல்லை எதுலையாவது நல்லா எடுத்து முண்டு வச்சுக்கோங்க. முண்டு வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியிலையோ பாத்ரூம்லேயோ இல்லை மாடியிலையோ நமக்கு எங்கே இடம் இருக்குதோ, இல்லை ஹாலில் வீடு பிளாட்டு மாதிரினாக்கா நமக்கு இதில் தான் நம்ம பாத்ரூம் கிட்ட வச்சுக்கிட்டு கிழக்கு பார்த்து நிற்க வைக்கணும். யாருக்கு பிரச்சனையோ, இந்த அமானுஷ்ய சக்தி பிரச்சனை யாருக்கோ அவங்கள கிழக்கு பார்த்து நிற்க வச்சுக்கணும். உங்கள் வீட்டுக்குள்ளேயே டைரக்ஷன் கிழக்கு டைரக்ஷனாக நிற்க வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை செய்கிறவங்க ஆப்போசிட்டில் நின்று ஒன்றும் இல்லை பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். அந்த தண்ணியை நல்லா கையில் தாராளமாக ஊற்றி முகத்தில் நல்லா ஓங்கி அடிச்சு விடணும். ஆனால் இது வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்க கண்ணை மூடிக்கணும். ஏன்னா எல்லாம் கண்ணில் படும் இல்லையா, அது எல்லாமே இந்த படிகாரம் போகிறதுனால லைட்டாக கண் எரிச்சல் கொடுக்கும். அதனால் கண்ணை மூடிங்கன்னா பிரச்சனை இல்லை. எடுத்து முகத்தில் நல்லா பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரி வந்து அடிச்சு விடணும். இது இது மாதிரி மூணு தடவை இல்லை ஒம்பது வாட்டி அந்த தண்ணியை அடிச்சு விடணும். இந்த இந்த மெட்டீரியல் நமக்கு வேணாம், வெறும் தண்ணி தான் வேணும் நமக்கு. அந்த கலவை தண்ணி தான் வேணும். ஒம்பது தடவை அப்படி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் முகத்தில் என்ன பண்ணணும், கழுவக்கூடாது. உடனே வந்து முகத்தை அலம்பக்கூடாது. முகத்தில் துணியை வச்சு ஒத்திக்கணும், தொடச்சும் எடுக்கக்கூடாது. லைட்டாக ஒத்திக்கிட்டு ஒரு விபூதி எடுத்து நெத்தியில் இடுங்க. இது எப்போ செய்யணும்னா நைட்டு நம்ம ஊற வச்சு காலையிலேருந்து செஞ்சிடலாம். இப்போ குளிச்சுட்டு செய்யணுமாலாம் குளிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி எந்திரிச்சு, இப்போ சம்மந்தப்பட்டவங்க வந்து எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம். பாத்ரூம் வந்து பல்ல தேய்ச்சிட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து வந்த உடனே இதை செய்யுங்க. இதை செஞ்சுட்டு ஒரு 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 மணி நேரம் கழித்து அவங்க குளிக்கணும்னா குளிச்சுக்கலாம். எடுத்த உடனே குளிக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் ஒன்று. இது மாதிரி முகத்தில் அடித்து செய்யலாம். அப்புறம் நெஞ்சில் அடிக்கலாம், வயிற்றுல அடித்து செய்யலாம். அந்த தண்ணியை வந்து நல்லா சுரியர்னு இந்த தொப்புள் பகுதி, நாபி கமலம்னு சொல்லக்கூடிய அந்த தொப்புள் பகுதியோ இல்லை நெஞ்சு குழின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அடிக்கலாம். முகத்தில் பொதுவாக அடிக்கலாம். இந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு வந்து அடித்தோம்னா இது வந்து அந்த வீரியம். இது வந்து ஒரு தடவை க கிடையாது. இதை வந்து குறைஞ்சது பன்னெண்டு முறை சொல்கிறாங்க. பன்னெண்டு முறையாவது செய்யணும். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி செய்துக்கிட்டே வந்தால் இதோடைய வீரிய சக்திகள் குறையும் அப்படிங்கிறது ஒரு கிராமத்தில் இது வந்து ஒரு வழிமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ரொம்ப எளிமையான சின்ன விஷயம்.
செய்வினை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு நம்ம எங்களை மாதிரி ஆளுங்களை போய் நம்ம சந்திக்கிறோம்னா அவங்க சரி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் பிடிக்கும். இது செலவில்லாமல் நீங்கள் செஞ்சுட்டு போயிடலாம். ரொம்ப எளிமையானது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.